கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. Buy the truth and sell it not. Also wisdom and instruction and understanding. மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை விற்பனை செய்யாதே. அவ்வாறே ஞானத்தையும் நல்லுரையையும் உணர்வையும் விலை கொடுத்து பெறு. ஆமென். இன்றைய தியான வசனம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் மிக முக்கியமான அறிவுரை. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். சத்தியத்தை வாங்கு என்று வலியுறுத்தியிருப்பதை கவனியுங்கள். சத்தியம் என்பது எளிமையான வார்த்தை இல்லை. சத்தியத்தில் வாழ்வதற்கு தியாக மனப்பான்மை அவசியம். சத்தியத்தை வாங்குவது என்றால் நம்முடைய வாழ்க்கையில் சிலதை விட்டு கொடுக்க வேண்டிய நேரங்கள் வரும். சில உறவுகள், சில ஆசைகள், சில உலக சுகங்கள், சில பழக்கங்கள், இவற்றை விட வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எட்டு முப்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம். சத்தியம் நம்மை பாவத்திலிருந்து, உலக இச்சையிலிருந்து விடுதலை ஆக்கும். அதை விற்காதே என்று கட்டளையிட்டிருப்பதை கவனியுங்கள். Never betray the truth. எந்தவித சூழ்நிலை வந்தாலும் சத்தியத்தை விற்கக்கூடாது. லாபம், பயம், மனித ஒப்புதல், நிலை வாழ்க்கை சுகம் என எதுவாக இருந்தாலும் சத்தியத்தில் மாற்றம் இல்லை. சத்தியம் நிலைத்தது, பொய் அழிந்து போகும். சத்தியமே நம்மை நியாயப்படுத்தும். சத்தியத்தை விற்பது என்றால் என்ன? ஒருவர் லாபம், பயம், கௌரவம், சமாதான சுகமான நிலை போன்றவற்றை பெறுவதற்காக சத்தியத்திலிருந்து விலகி சத்தியத்தை துறந்து பொய்யை ஏற்கும்போது அதுதான் சத்தியத்தை விற்பது.
எப்போது மனிதன் சத்தியத்தை விற்கிறான்? பயம் காரணமாக. அதாவது உண்மை சொன்னால் தண்டனை வரும், பிரச்சனை வரும் என்று நினைத்து உண்மையை மறைக்கிறான். பயன் காரணமாக, அதாவது சிறிது பர்சனல் கெயின் கிடைக்கும் என்று காம்ப்ரமைஸ் செய்கிறான். மனித மகிழ்ச்சி காரணமாக, அதாவது நம்மை எல்லோரும் மதிக்க வேண்டும் என்று சத்தியத்தை மறைத்து பொய்யான வேடம் போடுகிறான். பதவி, அதிகாரம் தக்க வைக்க சத்தியத்தை கைவிடுகிறான். உதாரணமாக உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா பிலாத்துவை எடுத்துக்கொள்ளுங்களேன். சத்தியமான இயேசு குற்றமற்றவர் என்பதை தெரிந்தும் மக்களை திருப்திப்படுத்த இயேசுவை சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தான். இது அவன் சத்தியத்தை விற்றான் என்பதற்கு ஒரு உதாரணம். அடுத்தது பேதுருவை எடுத்துக்கோங்களேன். நான் இயேசுவை அறியவில்லை என்று மூன்று முறை பொய் சொன்னான். மக்களிடம் இருந்த பயத்தால் சத்தியத்தை விற்றான், இல்லைங்களா? சரி, ஏன் சத்தியத்தை விற்கக்கூடாது? சத்தியம் நிலைத்தது, சத்தியம் புனிதம், சத்தியம் நம்மை காப்பது, சத்தியமே நம்மை நியாயமாக நிறுத்துவது. எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் சத்தியத்தை விற்கிறோம் என்றால் உலகத்தின் லாபத்தையும் மரியாதையையும் பெறுவதற்காக இறைவனுடைய சத்தியத்தை விட்டுவிட்டு சில சமயங்களில் பொய்யை பயன்படுத்தி சத்தியத்தை விற்று விடுகிறோம். Truth should never be exchanged for temporary benefits. நாம் சத்தியத்தை வாங்கி பிடித்து கொண்டோமானால் எந்த பயமும் லாபமும் வந்து அழுத்தினாலும் அதை விற்க கூடாது. அதுவே தேவன் விரும்பும் நிலை. இதை விசுவாசிக்கிறீங்களா? ஞானம், உபதேசம், புத்தி இவைகளை வாங்கு என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். ஞானம், உபதேசம், புத்தி நம்முடைய வாழ்க்கையின் பொக்கிஷங்கள். ஞானம் நற்செயல் பாதையை தேர்ந்து கொள்ள வைக்கிறது. உபதேசம் நன்னடத்தையின் முறையை கற்றுத்தருகிறது. புத்தி நன்மை தீமை வேறுபாட்டை அறிய வைக்கிறது. இந்த மூன்றும் சத்தியத்தோடு இணைந்து வாழ்க்கையை உயர்த்துகிறது. நாள்தோறும் சத்தியத்தை பெற்றுக்கொள்ள உழைப்பு தேவை. அனுதினமும் வேத வார்த்தையை படித்தல், தியானித்தல், நடைமுறைப்படுத்தல், இதுவே சத்தியத்தை வாங்கும் வாழ்க்கை.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் பதினேழு பதினேழில் வாசிக்கிறோம். சத்தியம் மட்டும்தான் நம்மை பரிசுத்தப்படுத்தும். நம்முடைய சரீரத்தை அல்ல, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த அந்த சத்தியம் நம் உள்ளத்துல இருக்கணும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சாலமோன் ஞானி அறிவுறு அறிவுறுத்துவதை நீதிமொழிகள் நான்கு ஏழில் வாசிக்கிறோம். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம் என்று சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபதில் வாசிக்கிறோம். ஸோ சத்தியம் எவ்வளவு முக்கியமானது நம்முடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அணு தினமும் தேவ சமூகம் அமர்ந்து அவருடைய வசனத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும் பொழுதுதான் அந்த சத்தியம் நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாக வாழ கிருபை செய்யும். அந்த சத்தியம் நம்மளோட வரும்போது ஞானம், நம்ம மற்றவர்கள் சொல்கிற கேட்குற உபதேசத்தை கேட்கிற புத்தி எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that truth is valuable and must be purchased at any cost and must never be sold or compromised. When we value truth, we will also gain wisdom, instruction, and understanding. Truth is eternal and it sets us free. We must cultivate truth daily through the Word of God and stand firm in it regardless of pressure or benefit. Truth must be acquired intentionally. Truth must be preserved without compromise. Godly wisdom must be invested daily. Instruction from God secures future, understanding protects from deception. Truth God values more than human success. Truth is permanent, lies are profitable only temporarily. Truth is holy heaven currency. World cannot manipulate it. When we buy truth, wisdom, understanding, our spiritual value goes high.
Buy the truth once and live with it forever. Amen. உலகம் தற்காலிக லாபங்களுக்கு முன்னுரை கொடு முன்னுரிமை கொடுக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் சத்தியத்தை பிடித்து கொள்வார்கள். சத்தியத்தை நீங்க பிடிச்சுக்குவீங்க தானே? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் சத்தியத்தை வாங்கி அதை எங்கள் வாழ்க்கையில் காப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இன்று உம்முடைய வார்த்தை மூலம் கற்றுக்கொண்டோம். இனி எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்தை விற்காமல், எதையும் காம்ப்ரமைஸ் செய்யாமல் உம்முடைய சத்தியத்தில் நடப்பதற்கு பலமும் ஞானமும் புத்தியும் அருள வேண்டி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். நித்தியமாக உமது வார்த்தை எங்கள் உள்ளத்தில் செழித்து வாசம் பண்ண கிருபை செய்ய வேண்டுகிறோம். உமது சத்தியமும் ஞானமும் எங்களுக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக இருக்கட்டும். சகல துதி கன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.